10 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு நிலத்தில் வசிக்கும் மக்களுக்கு இப்போ பட்டா வழங்கலாம்னு சொல்லி தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுத்திருக்காங்க.
என்ன இது?
1962ல் மெட்ராஸ் கவர்மெண்ட் ஒரு பேன் இம்போஸ் பண்ணுது. அதாவது தமிழ்நாட்டில் மாநகராட்சி சுற்றி உள்ள 32 கிலோமீட்டரை பெல்ட் ஏரியான்னு சொல்லி வகைப்பாடு பண்ணுது. இந்த பெல்ட் ஏரியாவில் இருக்க புறம்போக்கு நிலங்களுக்கு அனுபவத்தின் அடிப்படையில் எந்த ஒரு நபர்களுக்கும் பட்டா வழங்கக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதில் சில ரிலாக்ஸேஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த மாதிரி பெல்ட் ஏரியாவில் இருக்க ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலே வசிக்கிற மக்களுக்கு பட்டா வழங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அதுவும் 6 மாதத்துக்குள்ளே இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணி எல்லாருக்கும் பட்டா வழங்கியிருக்கணும் அப்படின்றதையும் டிசைட் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா அரசு புறம்போக்கு நிலத்துக்கும் நம்ம பட்டா வாங்கலாமான்னு கேட்டால் முடியாது. இது ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களுக்கு மட்டும்தான். ஆட்சேபனை உள்ள நிலங்கள்னா நீர்நிலைகள், மேய்க்கால் புறம்போக்கு, மயானம், ரோடு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பட்டா வழங்க முடியாது.